வணக்கம் ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள் ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம் இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும் அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது இது ஒருவரின் குணநலன்கள் உடல் அமைப்பு மனோபலம் செயல்பாடு ஆயுள் எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும் ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார் சந்திரன் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை எண்ண ஓட்டங்கள் உணர்வுகள் ஆகியவற்றை குறிக்கும் தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன ஜோதிடப்படி லக்னந்தான் ஒருவரின் ஆளுமை திறன் சிந்தனை செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும் உதாரணத்திற்கு ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும் எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அரிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம் இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரிஷப ராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் இயற்கையிலேயே ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டிருப்பர் ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மையும் துலாத்தின் சமநிலை மற்றும் அழகுணர்ச்சியும் இணைந்து இவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கலவையான குணாதிசயங்களை தருகிறது இவர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடியவர்கள் அதே சமயம் துலாம் லக்னம் இவர்களுக்கு ஒருவித இணக்கமான சுபாவத்தையும் நீதி உணர்வையும் சமூக ஆர்வத்தையும் கலை ரசனையையும் அளிக்கிறது இவர்களின் பேச்சு இனிமையாகவும் சமாதான போக்கை கொண்டதாகவும் இருக்கும் பிறரை எளிதில் கவர்ந்தெழுக்கும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டார்கள் தங்கள் இலக்கை அடைவதில் மிகுந்த உறுதி காட்டுவார்கள் அழகுணர்ச்சி மிக்கவர்களாகவும் கலையில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பினாலும் அதற்காக கடுமையாக உழைக்க தயங்க மாட்டார்கள் இவர்களது வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருப்பினும் அதை சமாளிக்கும் மனோபலம் இவர்களுக்கு இருக்கும் இவர்களது தோற்றம் கவர்ச்சிகரமாகவும் உடல் வலிமையுடனும் இருக்கும் பொதுவாக இவர்கள் அமைதியான சுபாவம் கொண்டவர்கள் என்றாலும் சில சமயங்களில் சமாதானம் செய்வதில் சற்று பிடிவாதமாக இருப்பார்கள் ரிஷப ராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள் குடும்ப உறுப்பினர்களின் நலனில் மிகுந்த அக்கறை செலுத்துவார்கள் அவர்களின் தேவைகளை சமநிலையுடன் பூர்த்தி செய்வார்கள் தனது குடும்பத்தை பாதுகாப்பதிலும் அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதிலும் இவர்கள் உறுதியாக இருப்பார்கள் பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள் அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவார்கள் குடும்பத்தில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அதை சமாதானப்படுத்தி ஒரு சுமூகமான நிலையை உருவாக்கும் திறமை இவர்களுக்கு உண்டு நடுநிலையுடன் செயல்படுவார்கள் மனைவியையோ அல்லது கணவனையோ மிகுந்த அன்புடன் நடத்துவார்கள் அவர்கள் மீது விசுவாசமாக இருப்பார்கள் அவர்களுடன் இணக்கமாக வாழ விரும்புவார்கள் குழந்தைகளுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பார்கள் அவர்களை அன்புடனும் அழகியல் ரசனை கொண்டவர்களாகவும் வளர்ப்பதில் கவனம் செலுத்துவார்கள் இவர்களது வீடு எப்போதும் சுத்தமாகவும் அழகாகவும் கலை நயத்துடனும் இருக்கும் விருந்தினர்களை உபசரிப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள் அவர்களை அன்புடன் மரியாதையுடன் வரவேற்பார்கள் இவர்களின் குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இணக்கமாகவும் இருக்கும் ரிஷப ராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக கடின உழைப்பாளிகள் மற்றும் தங்கள் தொழிலில் மிகுந்த ஈடுபாட்டுடன் செயல்படுவார்கள் இவர்கள் இணக்கமான மற்றும் நீதி சம்பந்தப்பட்ட வேலைகளை விரும்புவார்கள் வங்கி நிதி சட்டம் ஆலோசனை கலைத்துறை குறிப்பாக வடிவமைப்பு ஓவியம் இசை ஃபேஷன் அழகு சாதன பொருட்கள் மக்கள் தொடர்பு நிர்வாகம் வியாபாரம் அலங்காரத் தொழில் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள் வியாபாரத்தில் மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவார்கள் எடுத்த முடிவுகளில் சமநிலையுடன் இருப்பார்கள் புதிதாக ஒரு தொழிலை தொடங்குவதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள் ஆனால் அனைத்து அம்சங்களையும் சீர்தூக்கிப் பார்த்த பின்னரே களமிறங்குவார்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி லாபம் ஈட்டுவதில் வல்லவர்கள் சக ஊழியர்களிடம் நல்லுறவை பேணுவார்கள் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் நல்ல குழு மனப்பான்மையுடன் செயல்படுவார்கள் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு ஆனால் சண்டைகளை தவிர்த்து சமாதான வழியில் செயல்படுவார்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை அடைவதற்காக அயராது உழைப்பார்கள் தங்களது திறமைகளை மேம்படுத்துவதில் தொடர்ந்து கவனம் செலுத்துவார்கள் இவர்கள் தாங்கள் செய்யும் வேலையை முழு மனதுடன் செய்வார்கள் பொறுப்புடனும் நேர்மையுடனும் மிகுந்த சமநிலையுடனும் செயல்படுவார்கள் இவர்கள் பணியிடத்தில் ஒழுக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் நடந்து கொள்வார்கள் தங்கள் வேலையில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள் பிறருக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வார்கள் தலைமை பொறுப்பை ஏற்கும் வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகம் கிடைக்கும் மேலும் இவர்கள் சிறந்த தலைவர்களாகவும் திகழ்வார்கள் ஆனால் அதிகம் அதிகாரத்தை காட்ட மாட்டார்கள் இவர்களது விடாமுயற்சி மற்றும் சமாதான போக்கு இவர்களை பணியிடத்தில் உயர்த்தும் தனது சக ஊழியர்களுடன் இணைந்து செயல்படுவார்கள் ஒத்துழைப்புடன் வேலை செய்வதை விரும்புவார்கள் சிக்கலான சூழ்நிலைகளை திறமையாக சமாளிப்பார்கள் அவசரப்படாமல் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் நீதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் பணி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இவர்களுக்கு தானாகவே தேடி வரும் இவர்களது கடின உழைப்பு மற்றும் திறமை நல்ல பலனை தரும் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் கழிப்பார்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள் தங்கள் அறிவை எப்போதும் மேம்படுத்திக் கொள்வார்கள் ராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் நிதி விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவார்கள் பணத்தை சேமிப்பதிலும் முதலீடு செய்வதிலும் வல்லவர்கள் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள் சிக்கனமாக இருப்பார்கள் நிலம் வீடு போன்ற ஸ்திரமான சொத்துக்களில் முதலீடு செய்ய விரும்புவார்கள் இது இவர்களுக்கு பாதுகாப்பை உணர்த்தும் வருமானத்தை பெருக்குவதற்கான புதிய வழிகளை தேடுவார்கள் கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் முடிந்தவரை தவிர்ப்பார்கள் நிதி பாதுகாப்பு இவர்களுக்கு மிக முக்கியம் நீண்ட கால திட்டமிடலுடன் செயல்படுவார்கள் தங்கள் எதிர்காலத்திற்காக சேமிப்பார்கள் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க எப்போதும் ஒரு சேமிப்பு வைத்திருப்பார்கள் பங்குச்சந்தை தங்கம் வங்கி வைப்பு நிதி போன்ற பாதுகாப்பான முதலீடுகளிலும் ஆர்வம் காட்டுவார்கள் அதே சமயம் கலை சார்ந்த முதலீடுகளிலும் ஆர்வம் காட்டுவார்கள் இவர்களது புத்திசாலித்தனமான நிதி மேலாண்மை இவர்களை எப்போதும் நிதி ரீதியாக ஸ்திரமாக வைத்திருக்க உதவும் வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் செலவு செய்வார்கள் ஆனால் தங்கள் அழகு மற்றும் வசதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் நிதி சுதந்திரம் அடைவதே இவர்களின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்றாக இருக்கும் ரிஷப ராசி துலாம் லக்னன் கொண்டவர்கள் பொதுவாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள் இவர்களுக்கு உடலில் ஒருவித வலிமை இருக்கும் மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் இருப்பினும் சில சமயங்களில் கழுத்து வலி தொண்டை வலி தைராய்டு பிரச்சனைகள் அல்லது சிறுநீரகம் இடுப்பு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும் உணவு விஷயத்தில் மிகுந்த கவனத்துடன் இருப்பார்கள் ஆரோக்கியமான உணவை உட்கொள்ள விரும்புவார்கள் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிமுறைகளை மேற்கொள்வார்கள் ஏனெனில் மன அழுத்தம் உடல் நலத்தை பாதிக்கலாம் யோகா தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வது இவர்களுக்கு நன்மை தரும் மன அமைதியை மேம்படுத்தும் சீரான உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் தங்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வார்கள் தேவையான ஓய்வு எடுத்துக்கொள்வது இவர்களுக்கு அவசியம் எப்போதாவது உடல் நல குறைவு ஏற்பட்டால் அதை உடனடியாக கவனித்து சிகிச்சை பெறுவார்கள் நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடியவர்கள் பொதுவாக இவர்கள் தங்களது ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பராமரித்துக் கொள்வார்கள் இயற்கை வைத்தியத்தில் நம்பிக்கை கொள்வார்கள் சமச்சீர் வாழ்வியலை பின்பற்றுவார்கள் இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் புத்திசாலிகளாகவும் அழகியல் ரசனை கொண்டவர்களாகவும் சமாதான போக்குடனும் இருப்பார்கள் குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு செலுத்துவார்கள் அவர்களை பொக்கிஷமாக பாதுகாப்பார்கள் அவர்களுக்கு நல்ல கல்வி அளிப்பதிலும் சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதிலும் இவர்கள் உறுதியாக இருப்பார்கள் குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதை விரும்புவார்கள் அவர்களுடன் விளையாடி மகிழ்வார்கள் அவர்களின் கருத்துக்களை கேட்பார்கள் அவர்களது திறமைகளை கண்டறிந்து ஊக்குவிப்பார்கள் குறிப்பாக கலை சார்ந்த திறமைகளை வளர்ப்பார்கள் குழந்தைகளுக்கு நல்ல மதிப்புகளை கற்றுக் கொடுப்பார்கள் ஒழுக்கத்துடன் வாழ வழிகாட்டுவார்கள் நியாயமாக நடந்து கொள்ள கற்பிப்பார்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீண்ட கால திட்டங்களை வகுப்பார்கள் குழந்தைகள் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வார்கள் எந்தவிதமான குறையும் வைக்க மாட்டார்கள் அவர்களது சுதந்திரத்தை மதிக்கும் அதே சமயம் ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பார்கள் குழந்தைகள் இவர்களது பேச்சை கேட்பார்கள் குடும்பத்தில் குழந்தைகளுடன் நல்லறவு பேணுவார்கள் இவர்களது குழந்தைகள் பெரும்பாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் ரிஷப ராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் பயணம் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள் குறிப்பாக அழகு மற்றும் சமூகம் சார்ந்த இடங்களை விரும்புவார்கள் இவர்கள் புதிய இடங்களை பார்ப்பதை விரும்புவார்கள் குறிப்பாக கலைநயம் மிக்க இடங்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் நாகரிக நகரங்களுக்கு செல்ல ஆர்வம் காட்டுவார்கள் இவர்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் பிடிக்கும் ஆனால் வசதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் பயணம் செய்யும் போது புதிய மனிதர்களை சந்திப்பதையும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதையும் விரும்புவார்கள் திட்டமிட்ட பயணங்களையே விரும்புவார்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் முன்கூட்டியே செய்வார்கள் பெரும்பாலும் நண்பர்கள் அல்லது வாழ்க்கைத் துணையுடன் பயணம் செய்ய விரும்புவார்கள் பயணத்தின் போது நல்லுறவை பேணுவார்கள் பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவார்கள் மனதிற்கு புத்துணர்ச்சியை தேடுவார்கள் சில சமயங்களில் ஆன்மீக பயணங்களிலும் ஆர்வம் காட்டுவார்கள் பயணங்கள் இவர்களுக்கு ஒருவித புத்துணர்ச்சியையும் மன அமைதியையும் தரும் தங்கள் பயண அனுபவங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள் புதிய இடங்களை பற்றி அறிந்து கொள்வார்கள் இவர்கள் தங்கள் பயணங்களை அழகாகவும் சமநிலையுடனும் திட்டமிடுவார்கள் மொத்தத்தில் ரிஷப ராசி துலாம் லக்னம் கொண்டவர்கள் ஸ்திரத்தன்மை விடாமுயற்சி பொறுமை மற்றும் சமநிலை அழகுணர்ச்சி நீதி உணர்வு ஆகிய குணங்களை ஒருங்கிணைந்தவர்கள் இவர்கள் மிகவும் அமைதியான சுபாவம் கொண்டவர்கள் என்றாலும் தங்கள் இலக்கை அடைவதில் மிகுந்த உறுதி காட்டுவார்கள் குடும்பத்தின் மீதும் உறவுகள் மீதும் மிகுந்த பாசம் கொண்டவர்கள் அவர்களை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் செல்வார்கள் நிதி விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவார்கள் சேமிப்பதிலும் முதலீடு செய்வதிலும் வல்லவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் அக்கறை காட்டுவார்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்ப்பதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள் இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து ஆற்றல்களையும் கொண்டிருப்பார்கள் சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு அவற்றை வெற்றிகரமாக சமாளிக்கும் மனோபலம் இவர்களுக்கு உண்டு இவர்கள் நம்பகமானவர்கள் விசுவாசமானவர்கள் மற்றும் வாழ்க்கையில் ஒரு ஸ்திரமான நிலையை அடையக்கூடியவர்கள் எப்போதும் சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் விரும்புவார்கள் நன்றி இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும் பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித் திருந்தால் லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க்க வளமுடன்